வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் இப்படி நீங்கள் எல்லாம் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு நான் என்ன மெனுவோட வந்திருக்கிறேன்னு சொன்னால், முருக்கமில போட்டு ஒரு வெள்ளமாக போட்டு அந்த புட்டை நான் வச்சிருக்கிறேன். அதை நீங்களும் சுவைத்திருந்திருப்பீங்கள். எல்லாருக்குமே அந்த புட்டு தெரியும். இருந்தாலும் நான் அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய கணவர் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் குடல் கறி செய்திருக்கிறார். அந்த வித்தியாசம் என்னன்னு சொல்லி வாங்க பார்ப்போம்.
இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த முருங்கை இலை புட்டுக்கு தேவையான இலைகளை வந்து நான் வாந்து ஒடிச்சு கொண்டு இருக்கிறேன். வாந்து எடுக்கிறேன்னு தான் சொல்லி சொல்லிவினோம். அந்த காம்பிலேருந்து முற்றுவதாக நாங்கள் வாந்து எடுக்கணும் இலை இலையாக. அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரெண்டு சுண்டு நான் வறுத்த மா எடுத்து வச்சுருக்கிறேன். வெள்ளை கோதுமை மாவை வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பூவும் தாராளமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த முருங்கையில் வந்து ஒரு கைப்பிடி அளவு வரும். கையால் பொத்துனா ஒரு கைப்பிடி அளவு வரும். இப்போ நான் இந்த வறுத்த மாவுக்குள்ள சுடுதண்ணி, நல்ல சுடுதண்ணி எடுத்து ஒரு கொஞ்சமாக வளமையாக புட்டுக்கு பாவிக்கிற தண்ணின்ற அரைவாசி தண்ணி தான் நாங்கள் பாவிக்கணும். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் மாத்தன்மையாக இருக்க வேணும். ஏன் மாத்தன்மையாக இருக்கணும்னு சொல்லி பார்த்தா, நாங்கள் முருக்கமிலேயே கழுவித்தானே வச்சிருக்கிறோம். அதிலேயும் கொஞ்சம் ஒத்தி எடுத்தாலும் ஈரம் இருக்கத்தான் பார்க்கும். ஆனால் நான் ஒத்தி எடுக்கலை, ஈரத்தன்மை வேணுமென்றபடியாக அப்படியே முருங்கையிலேயே கழுவி கொஞ்ச நேரம் வடிய விட்டுட்டு அதுக்குள்ளே போட்டு பிணைஞ்செடுக்கிறேன். பாருங்க, பிணைஞ்செடுக்க பாருங்க அந்த புட்டு புட்டு தன்மை வருகுது. இனி தேங்காய்ப்பிலும் வந்து தேங்காய்க்குரிய ஈரம் இருக்கும். அப்போ எல்லாத்தையும் போட்டு கலக்கிக்க சரியான புட்டு பதத்துக்கு வந்துடும். பாருங்க, இப்போ நான் தேங்காய்ப்பு போடுறேன். தேங்காய்ப்பு தேங்காய்ப்பு வந்து நான் தாராளமாக தான் போடுறேன். ஒரு அரைமுடி தேங்காய்னு சொல்லுவினம் தானே, அந்த அளவு இருக்கும். அரைமுடி தேங்காய் அளவு போடுறேன். ஏன்னு சொன்னால் இந்த முருங்கை இலையில் ஒரு விதமான ஒரு கயர்ப்பு தன்மை இருக்கும். என்னபடியாக தேங்காய் பூவையும் நாங்கள் அதிகமளவு போட்டோம்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விரும்பினால் வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வெட்டி போடலாம். கீரை புட்டுக்கு அநேகமாக வெங்காயம் பச்சை மிளகாய் மாங்காய் கூட நல்ல வடிவாக வெட்டி போடுவீனா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது நான் செய்கிற முறையை தான் காட்டுறேன். நான் இப்படி முருக்கமிலையும் தேங்காய் பூவும் தான் போட்டு செய்வேன். பாருங்க, நல்ல உதிரி உதிரியாக புட்டு பதத்துக்கு அழகாக குழப்பட்டு வந்துட்டுது. இந்த புட்டுக்குரிய உப்பு வந்து நான் தண்ணிக்குள்ளேயே போட்டு தான் குழைச்சிருக்கிறேன். தினமும் வந்து ஒரு கைப்பிடி கீரையில் வந்து நிறைய நார்ச்சத்துக்கள், மற்றது இரும்பு சத்து, மற்றது நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லினோம். இப்போ பாருங்க, நான் வச்சு ஒருக்கா அவிச்சிட்டேன். அவிச்சிட்டு இடையில் ஒரு எடுத்து கிளறி விடுறேன். ஏன்னு சொன்னால் இலைகள் வந்து ஒட்டுற தன்மை இருக்கும். மண்டபடியாக அதை கொஞ்சம் இதாண்டி பார்க்கணும். பாவி இது ஒன்று பார்த்தேன்னா நான் அவிங்கையில் இன்னொருக்கா நான் மூடி வைக்க போகிறேன். நல்ல வடிவத்தை இந்த அவிஞ்சிட்டதோ இல்லையோண்டு பார்க்குறது என்னென்னு சொன்னால், கையில் நாங்கள் எடுத்து பார்க்க ஒட்டாமல் வந்தால் அது அவிஞ்சிட்டது என்றது தான் அர்த்தம். அப்படி உருண்டு கொண்டு வரும், கையில் ஒட்டாமல். பாருங்க, இப்போ நான் நல்ல வடிவாக திரும்பவும் மூடி அவிச்சு சூப்பரான புட்டு எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு நல்ல டேஸ்டான ஒரு குடல் கறியை என்னுடைய கணவர் வைக்க போகிறார். பாருங்கோ, அதுக்கான குடலையெல்லாம் வெட்டி எடுத்து கொண்டிருக்கிறார்.
இந்த குடலை பற்றி சொன்னால், ஆட்டுக்குடலை பற்றி சொன்னால், எங்களுக்கு வந்து இந்த உணவுகளை செமிக்க வைக்கிறதுக்கு செரிமான அமைப்பினை ஊக்குவிக்கும்னு சொல்லி சொல்லிக்கிறோம். மற்றது மலச்சிக்கலை தடுக்குமாம் இந்த ஆட்டுக்குடல். குடலை ஆரோக்கியமானதாக வச்சிருக்குமாம், எங்களோட குடல்களை ஆரோக்கியமானதாக வச்சிருக்கும். அதோடு பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த புற்றுநோய் இருக்குத்தானே, இந்த புற்றுநோய் வராமல் செரிமான கோளாறுகளை எல்லாம் வடிவாக குறைக்குமாம். மற்றது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த ஆட்டுக்குடலுக்கு வந்து நாங்கள் முள்ளும் நல்லா போட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் ஆட்டுக்குடலுக்கு முள் போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது மஞ்சள் போட்டிருக்கிறார். இப்போ அன்னாசி பூ போடுறார் பாருங்கோ. மற்றது பெருஞ்சீரகம் போடுறார். இது வந்து என்னுடைய கணவருடைய முறை, இப்படித்தான் வைப்பார். நல்ல டேஸ்ட்டாக வைப்பார், நல்லா இருக்கும். இண்டபடியாக இன்றைக்கி அவரையே தான் இந்த குடல் கறியை செய்கிறேன்னு சொல்லி செய்திருக்கிறார் பாருங்கோ. ஏலக்காயும் போடுறார். சாதுவாக குத்தி போட்டு அப்படியே ஏலக்காய் போடுவார். சில வேளையில் அப்படியேயும் போடுவார். மற்றது இது பிரிஞ்சியில் இந்த பிரியாணிக்கு பாவிப்போம் தானே, அந்த இலை, அந்த இலையையும் போட்டிருக்கிறார். மூன்று இலை போட்டிருக்கிறார் பாருங்க. மற்றது உப்பு போடுறார், தாராளமான உப்பு போடுறார். சில பேர் வந்து குடலை வந்து அவிச்சு எடுத்துத்தான் திரும்ப அதை கறியாக வைப்பினோம். நாங்கள் அவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் இது அந்த உடனடியாக எங்களுக்கு கிடைக்கப்பட்ட குடல். மற்றது இதில் வந்து எங்களுக்கு மணிக்குடல் இல்லை, தனியாக பெருங்குடல் மட்டும்தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். மற்றது பாருங்க சூப்பு கட்டி, இது வந்து அந்த சூப்பு கட்டி. மற்றது இதுண்ட விசேஷமே இந்த வைன் தான். இவர் வைக்கிறது, இவர் வைக்கிற கறியில் விசேஷமே இந்த வைன் தான். இந்த வைனை ஊற்றி நாங்கள் அவிச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு நாங்கள் குடல் கறி வைக்கிறதுன்ற அரைவாசி நேரம் தான் பிடிக்கும். பாருங்க, இந்த வைனை வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் அப்படி அளவில் ஊற்றி இருக்கிறார். ஊற்றி நல்லா கலந்துருக்கிறார். இந்த வைனை பாவிக்கிறதுக்கான காரணம் வந்து சொல்லி காரணம் என்னென்னு சொன்னால் குடல் வந்து சீக்கிரமாகவே அவிஞ்சிடும். அதிக நேரம் நாங்கள் மினக்கட தேவையில்லை. பாருங்க, இதில் பேரெல்லாம் வடிவாக எழுதி இருக்குது. இது வந்து சுவிஸில் எங்களுக்கு கிடைக்கும். மற்றது பாருங்க, இஞ்சி வெட்டி கொண்டிருக்கிறார். இஞ்சியும் வந்து குடலை கெடியாக அவிய வைக்கும். இஞ்சியை வெட்டி நல்லா தாராளமாக இடிச்செடுக்கிறார் பாருங்க. நான் சொன்னேன்னா எங்களுக்கு மணிக்குடல் கிடைக்கலன்னு சொல்லி பாருங்க. இப்போ உள்ளி வடிவாக எடுத்து உடைச்சு அதை முடிக்க போகிறார். இங்கே வந்து வெளிநாடுகளில் வந்து மணிக்குடல் தரமாட்டினோம், அது கிடைக்காது எங்களுக்கு. நல்ல வடிவாக மிஷினில் போட்டு சுத்தப்படுத்தி அழகாக தருவினம். நாங்கள் கொண்டு வந்து அதை வெட்டி கழுவி எடுக்க வேண்டியது தான் வேலை. நல்ல க நல்ல நீட்டாக தருவினம் இங்கே, அதில் எந்த வித சந்தேகமே இல்லை. கடையில் குடல் அண்டு கேட்டு சொன்னால் நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி அப்படியே எங்களுக்கு குடல் தருவினம், மணிக்குடல் இல்லாமல். அதுக்கு பதிலாக நாங்கள் முள் போடுவோம். முள் என்னோடய கணவர் வந்து நிறைய போடுவார். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் தக்காளி வெட்டி வச்சிருக்கிறார், மற்றது பச்சை மிளகாயும் வெட்டி வச்சிருக்கிறார். நல்லா உரைப்பாக தான் வைக்கிறவர். என்னென்னு சொன்னால் குடல் கொஞ்சம் நல்ல உரைப்பாக இருக்கணும்னு சொல்லி வைப்பார். நான் சொன்னேன் தானே இந்த முள்ளை ஏன் போடுறேன்னு சொல்லி, முள்ளில் உள்ள அந்த சுவையான தண்ணீர் வந்து இறங்கி குடலையும் இன்னும் சுவையாக்கும். மண்டபடியாக குடலும் போடுற பாருங்கோ. கருவேப்பிலை போட்டிருக்கிறார். இப்போ மூடி நல்லா அவிய வர கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷத்துக்கிட்ட இந்த குடல் அவிய வேணும். அதுண்ட தண்ணியிலேயே அப்படியே அவிய விட்டுருக்கிறார். மற்றது வெங்காயம் வெட்டி கொண்டிருக்கிறார். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்து கறித்தூள். நாங்கள் எங்களோட கறிக்கு வந்து நாங்கள் கூடுதலாக பாவிக்கிறது எங்களோட யாழ்ப்பாணத்து கறித்தூள் தான். என்றபடி அதை போட்டு கொண்டிருக்கிறார். இப்போ போடுறது வந்து டொமாட்டன் சோஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள். டொமாட்டன் பேஸ்ட், அந்த சோஸ் இல்லை பேஸ்ட், பேஸ்ட்டையும் போட்டு வெங்காயத்தையும் போட்டு பாருங்க கறித்தூளும் போட்டிருக்கிறார், டொமாட்டன் பேஸ்ட்டும் போட்டிருக்கிறார். மற்றது வெங்காயமும் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் தாராளமாக வெட்டி போட்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால் இந்த குடல் கறி, ஈரல் கறி இதுகளுக்கெல்லாம் வெங்காயம் கூடுதலாக நாங்கள் பாவிக்க வேணும். நல்லபடியாக வெங்காயம் போட்டு நல்லா பிரட்டி விட்டுருக்கிறார். பாருங்க பிரட்டி கொண்டிருக்கிறார். சூப்பராக வந்திருக்குது. நான் முருக்கமில புட்டும் செய்திருக்கிறபடியாக இந்த முருங்கை இலை பெ முருங்கை இலையை பற்றி உங்களுக்கு இன்னொரு தகவல் ஒன்று தரணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். இந்த முருங்கை இலை வந்து மூளையின் ஆரோக்கியத்தை நல்லா அதிகரிக்குமாம். மற்றது நாங்கள் வயசாமல வயசு ஆகாமல் போக இருக்கிறதுக்கு இது தாமதப்படுத்துமாம். மற்றது வீக்கங்களை எல்லாம் குறைக்குமாம். மற்றது இரத்த சர்க்கரை நோய் இருக்குத்தானே அதன் அளவை எல்லாம் குறைக்குமாம். மற்றது புற்றுநோய் எதிர்ப்புகளையும் இந்த முருங்கை இலை கொண்டிருக்குமாம். பாருங்கோ, நாங்கள் இன்றைக்கு சமைக்கிற இந்த முருங்கை இலையும் இந்த ஆட்டுக்குடலும் நல்ல மருத்துவம் மிக்க ஒரு சாப்பாடாக தான் இருக்குது. அண்டபடியாக நாங்கள் அதை விரும்பி சாப்பிடுவோம். பாருங்க, இப்போ தண்ணி ஊற்றி கொண்டிருக்கிறார். ஏன்னு சொன்னால் நாங்கள் கறித்தூள் போட்டோம் தானே, கறித்தூள் போட்டால் நல்லா அவிய வேணும். அந்த வாடை வந்து இல்லாமல் போக வேணும். தூள் வாடை அடிக்காமல் பார்த்துக்கொள்ளணும். அதுக்கு கொஞ்சம் நல்ல வடிவாக தண்ணி விட்டு அவிக்க வேணும். மற்றது குடலும் அவியத்தானே வேணும். உங்களுக்கு தெரியும், குடல் கொஞ்சம் அவிகிறதுக்கு நேரம் எடுக்கும். நாங்கள் வைன் விட்டபடியாக முழுமையான நேரம் தேவையில்லை, அது கெதியாக அவிஞ்சிடும். இந்த ஆட்டுக்குடலின் ஸ்பெஷலே வந்து இந்த வைன் தான். அதுக்காக தான் இந்த குடல் கறியை நான் திருப்ப உங்களுக்கு நான் தாரேன். பாருங்க, இப்போ கொத்தமல்லியில் வெட்டி கொண்டிருக்கிறார். கடைசியில் இறக்கைக்குள்ள போடுறதுக்காக இந்த கொத்தமல்லி இலையும் வந்து நிறைய மருத்துவ குணத்தை கொண்டது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னென்னு சொன்னால் இந்திய உணவுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொத்தமல்லி தழை இல்லாமல் ஒரு சாப்பாடு இருக்கவே இருக்காது. எல்லா கறிகள், எல்லா பிரட்டல், எல்லா பொரியலுக்குமே இந்த கொத்தமல்லி தழை இருக்கும். என்னென்னு சொன்னால் அவ்வளவு மருத்துவத்தன்மை கொண்டது. பாருங்கோ, கறியெல்லாம் முடிவுக்கு வர வருது. அண்டபடியாக அந்த மல்லித்தழையையும் அதுக்குள்ளே போட்டிருக்கிறார். நல்ல தள தளண்டு நல்ல கலரில் நல்ல வடிவாக அவிஞ்சு வந்திருக்குது இந்த குடல் கறி. பார்க்குறதுக்கே சும்மா சூப்பராக தான் இருக்குது. வாசனைன்னு சொன்னால் மூக்க துளைக்குது, அவ்வளவு வாசமாக இருக்குது.
திருப்பவும் இல்லாமல் இருக்க கலந்து விடுறார் பாருங்க. மற்றது இந்த முருங்கை இலை பற்றி இன்னொரு விஷயமும் உங்களுக்கு நான் சொல்லணும்னு சொன்னால், சொல்லினும் கிட்டத்தட்ட முந்நூறு நோய் ஓடி விடுமாம் இந்த முருங்கை இலையை நாங்கள் சாப்பிட்டு கொண்டு வந்தோம். ரெண்டபடியாக இந்த முந்நூறு மனுஷருக்கு இவ்வளவு நோய் இருக்குது, ரெண்டபடியாக முந்நூறு நோய் மோடி ஓடி விடுமென்னு சொன்னால் கட்டாயம் நாங்கள் சாப்பிட்றது நல்ல ஒரு விஷயம். பாருங்க, இப்போ தேசிக்காய் புளிஞ்சு விடுறார். அடுப்பெல்லாம் நிப்பாட்டிட்டார். அடுப்பை நிப்பாட்டிட்டு நல்லா தேசிக்காய் புளிஞ்சு விடுறார் பாருங்கோ. பாருங்கோ, ஆண்களும் பெண்களும் வேலை செய்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. பெண்கள் மட்டும்தான் நினைக்கிறது நாங்கள் பக்குவமாக வேலை செய்வோம்ன்றது. அப்படி இல்லை பாருங்கோ, அதில் உள்ள சாரை கூட விட்டு வைக்கல, அழகாக புளிஞ்செடுக்கிறார் பாருங்க. அகப்பையில் வச்சு சூப்பராக புளிஞ்செடுத்து விட்டு கலந்தெடுக்கிறார். இப்போ எல்லாம் புளியெல்லாம் விட்டு நல்லா வடிவாக கலந்தெடுத்து விட்டால் சூப்பரான டேஸ்டான ஒரு குடல் கறி எங்களுக்கு கிடைச்சிடும். இந்த குடல் கறியோடு சாப்பிட்றதுக்கு நான் பசுமதி ரைஸும் போட்டிருக்கிறேன். அந்த சாதத்தோடையும் இதை சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது முருங்கையில் புட்டும் செய்திருக்கிறேன். விரும்பியவர்கள் எங்களோட வீட்டில் பசுமதி ரைஸ் விரும்பியவர்கள் பதிம பசுமதி ரைஸோடு சாப்பிடலாம். விரும்பியவர்கள் முருங்கை இலை புட்டோடு சாப்பிடலாம். பாருங்கோ, நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக நல்ல வாசமாக வந்திருக்குது. நாங்கள் சாப்பிட்டும் பார்த்து நாங்கள் கொஞ்சம் இது குடல் அவிஞ்சிட்டுதா இல்லையான்னு சொல்லி நல்ல பூ போல அவியும்னு சொல்லி சொல்லிவினோம் தானே, அப்படி பூ போல அவிஞ்சு நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. குடலும் நல்ல மெல்லிசு மெல்லிசாக வெட்டி இருக்கிறார் என்னுடைய கணவர். மெல்லிசாக வெட்டினா அதுவும் கெதியாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான். கிட்டத்தட்ட எங்களுக்கு இந்த குடல் கறியை செய்கிறதுக்கு வந்து நாற்பது நிமிஷம் எடுத்திருக்குது. மற்றும்படி நாங்கள் கூட இதை இந்த வைன் விடாமல் நாங்கள் அவிச்சமாக இருந்தால், கறி வச்சமாக இருந்தால் இதை கட்டாயம் நாங்கள் அவிக்க வேணும். வைன் விட்டபடியே நாங்கள் அவிக்க வேண்டிய தேவையில்லை. அவிக்காமலே நாங்கள் கறியை வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்குது. என்னுடைய கணவர் செய்த இந்த குடல் கறியை உங்களுக்கு நல்ல படிப்படியாக நல்ல விளக்கங்களோடு உங்களுக்கு தந்திருக்கிறேன். நீங்களும் அந்த முறையில் பின்பற்றி சமைச்சிங்கன்னு சொன்னால் நல்லா பூ போல் அவிஞ்ச ஒரு ஆட்டுக்குடல் கறி உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் பார்த்திங்கன்னு சொன்னால் நான் சொன்னேன் முருங்கையில் புட்டோடு தான் நீ சாப்பிட போகிறோம்னு சொல்லி, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்க போது, அட்டகாசமாக இருக்க போது. அப்படியே நாங்கள் இந்த காரசாரமான குடல் கறியை அப்படியே முருங்கையில் புட்டில் அள்ளி வச்சு அப்படியே சாப்பிட போகிறோம். அந்த மாதிரி இருக்க போகுது. பாருங்கோ, ஆட்டுக்குடல் கறியும் முருங்கையில் புட்டும்.
இந்த முருங்கையில புட்டு வெள்ளமா புட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய கணவர் வந்து வித்தியாசமான முறையில் சமைத்து காட்டிய ஆட்டுக்குடல் கறி. இந்த கறியை நீங்களும் இந்த முறையில் சமைத்து பாருங்கோ. சமைத்து பார்த்துட்டு வந்து எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ எப்படி இருந்தேன்னு சொல்லி. உங்களுக்கு அந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். இதோட இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.